90s kid-ஓட ஒரு Deepavali நாள் ஃபுல் ஃபிளாஷ்பேக் மோட். முற்பகல் 3:45. பக்கத்து தெரு யாரோ ஏற்கனவே சுருள் வெடி வெடிச்சிட்டாங்க. டமால் னு சத்தம். தூக்க கலக்கத்துல இன்னிக்கு Deepavali தாண்டா னு பாய் தூக்கி வீசிட்டு எழுந்திருப்போம். முதல் வேலை, தம்பி தங்கச்சிய பெட்ல இருந்து இழுத்து, டே எழு, பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சாச்சு னு கத்துவோம். அம்மா ஏற்கனவே தலையில எண்ணெய் தேய்ச்சு வச்சிருப்பாங்க. சுடு தண்ணி, சீயக்காய் பவுடர், வேகமா குளி, கோவிலுக்கு போகணும்னு அம்மா அவசரப்படுத்துவாங்க. குளிக்கும் போதே வெளிய புஸ் புஸ் னு வேடி சத்தம். அவசரம் டபுள் ஆகிடும். முற்பகல் 5 மணி, புது டிரஸ், முதல் பட்டாசு. புது சட்டை பேண்ட், அதுலயும் ஹாஃப் பேண்ட் தான் ஜம்முனு இருக்கும். வீட்டு பூஜை அறை முன்னாடி நின்னு அப்பா சேஃப்டி மேட்ச் கொடுப்பாரு. முதல் வெடி அது வெடிச்சதும் ஹாப்பி Deepavali னு எல்லாரும் சிரிச்சுப்போம். முற்பகல் 5:30, லட்சுமி வெடி போட்டி. தெருமுனையில எல்லா பசங்களும் கூடிடுவோம். யாரு அதிக லட்சுமி வெடி தொடர்ச்சையா வெடிப்பாங்கன்னு ரேஸ். கையில லட்சுமி பாம் இருந்தா நான் கிங் னு போஸ் கொடுப்போம். முற்பகல் 6:30, சீக்கிர காலை டிபன். அம்மா கொடுப்பாங்க முறுக்கு, அதிரசம், லட்டு, இன்னும் சுடுசுட. அப்புறம் பால் கோட்டுக்கு போய் வா மச்சி, இன்னிக்கு எவ்ளோ வாங்கின னு பட்டாசு கவுண்ட் பண்ணுவோம். முற்பகல் 8 மணி, ராக்கெட் அணு போம் டைம். வீட்டு மொட்டை மாடில போய் பால் ராக்கெட் பறக்க விடுவோம். அணுபோம் ஐ தரையில போட்டு போம் னு வெடிக்க வெச்சு பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஷாக் கொடுப்போம். பயந்தவங்க ஐயோ வேண்டாம் னு ஓடுவாங்க. நமக்கு அதுலதான் ஜாலி. முற்பகல் 10 மணி, பூஜை, பாக்கெட் மணி. கோவிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வீட்டுக்கு வந்ததும் அப்பா 100 ரூபாய் நோட்டு, அந்த காலத்துல பெரிய தொகை, கொடுப்பாரு. இது பட்டாசுக்கு. மீதி சேமிப்பு ன்னு சொன்னாலும் ஃபுல் ஃபுல் பட்டாசுல போயிடும். பிற்பகல் 12 மணி, பீரங்கி சண்டை. பக்கத்து தெரு பசங்களோட போட்டி. யாரு அதிக 1000 வாலா வெடிப்பாங்கன்னு ரேஸ்.
அம்மா உள்ள வாங்க சாப்பிடன்னு கூப்பிடுவாங்க. பிற்பகல் 1:30 DiwaliSpecial சாப்பாடு. 7 கறி 5 பாயசம் பிரியாணி. தட்டு நிறைய போட்டு சாப்பிட்டு வயிறு ஃபுல் ஆனதும் மறுபடியும் பட்டாசு வெடிக்க ஓடிடுவோம். பிற்பகல் 4 மணி சாயந்தர சுருள் வெடி மெகா சண்டை. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து 10 முதல் 15 வரை சுருள் வெடி ஒரே நேரத்துல பத்த வெச்சு ஓடுவோம். தெரு முழுக்க புகை, பிர சத்தம். அப்போதான் தீபாவளின்னு ஃபீல் வரும். பிற்பகல் 7 மணி விளக்கு போடுற டைம். வீட்டு முன்னாடி அகல் விளக்கு, சுடர்கள், ஃபாண்டசி லைட்ஸ், அந்த காலத்து கலர் கலர் பல்பு. பக்கத்து வீடு பசங்களோட யாரு வீடு நல்லா இருக்குன்னு போட்டி. பிற்பகல் 8:30 இறுதி கட்ட போர். கையில மீதி இருக்கிற 5000 வாலா, 10,000 வாலா எல்லாத்தையும் ஒரேடியா தொடர்ச்சியா வெடிப்போம். தெரு முழுக்க பசங்களோட கூட்டம். இன்னும் ஒண்ணு, இன்னும் ஒண்ணுன்னு கத்திட்டே இருப்போம். பிற்பகல் 10:30 கால்கள் எரிய ஆரம்பிக்கும். பட்டாசு எல்லாம் முடிஞ்சு போச்சு. கால்ல கொஞ்சம் சூடு, கையில சின்ன தழும்பு. வீட்டுக்கு போய் அம்மா காட்டினா ஐயோ இது என்னடா னு திட்டு. ஆனா மனசுல அடுத்த வருஷம் இன்னும் ஜோரா வெடிப்போம்னு பிளான் பண்ணிட்டு தூங்குவோம். அவ்வளவுதான். ஒரு ஃபுல் 90s Deepavali நாள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வேற எந்த மாதிரி வீடியோ வேணும்னு காமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.